எப்போதுமே நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். அந்த மனசில் இருக்கிறத ஒத்துக்கிறவங்க கண்டிப்பாக அதை ஒத்துப்பீங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம நல்ல சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம மூளையில் டோப்பமைன் அப்படிங்கிறது நிறைய சுரந்தால் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக நம்ம இருக்க முடியும். இந்த டோப்பமைன் எப்போ சுரக்கும்? இது டாக்டர்கள் சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படின்னா அது வந்து ஒரு நல்லது நம்ம செஞ்சு நமக்கு ஒரு பரிசு கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்போ எப்படி நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்? ஒரு சின்ன குழந்தை வந்து படிக்கலைன்னா நம்ம என்ன சொல்கிறோம்? இப்போ உட்காந்து 1 hour கரெக்டாக படிச்சேன்னா உனக்கு ஒரு சாக்லேட் தரேன் அப்படின்னு உடனே அது உட்காந்து படிக்கும். இல்லை ஏதோ ஒன்று செய்ய சொல்கிறோம், சாப்பிட சொல்கிறோம், ஏதோ ஒன்று அதை பண்ணி முடிச்சு அந்த சாக்லேட் கிடைக்கும் போது அதுக்கு ஒரு சந்தோஷம் வருதுல்ல, அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை இந்த டோப்பமைன் ஏதோ ஒன்று நம்ம செஞ்சு முடிச்சு ஒரு ரிவார்டு மாதிரி, ஒரு கிஃப்ட் மாதிரி நமக்கு ஒன்று கிடைக்குதுன்னா அந்த அந்த ஃபீலிங்கை அது கொடுக்கும். உண்மையாக ஏதோ ஒரு கிஃப்ட் கிடைக்குதுன்னு இல்லை, இதை செஞ்சு முடித்தோன்னா நமக்கு அந்த சந்தோஷம். ஸோ அதை வந்து இயற்கையாக நமக்கு நிறைய சுரக்க வைப்பது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது, நல்ல ஒரு உடற்பயிற்சி செய்யும்போது இது சுரக்கும், நமக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே ஒரு நல்ல ஒர்க் அவுட் பண்ணி முடித்தோன்னே எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அது ஒன்று. ரெண்டாவது வந்து நிறைய மனிதர்களோட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணணும். தனியாக அப்படியே வீட்டில் இருந்துடாம யாரோடையும் பேசாமல் இருந்தால் இது வராது. மனிதர்களோட உங்களுக்கு பிடிச்சவங்களோட கொஞ்சம் மீட் பண்ணி பேசி, கொஞ்சம் உட்கார்ந்து பேசி, இதெல்லாம் பண்ணும்போது அந்த இன்டராக்ஷன்ஸில் அந்த அந்த சந்தோஷம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். அடுத்தது உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்யுங்க. இப்போ கொஞ்ச நேரம் டிவி பார்க்க பிடிக்கும்னா பாருங்கள், இல்லை கொஞ்சம் music எனக்கு கேட்க பிடிக்கும்னா கேளுங்க, இல்லை புத்தகம் படிக்க பிடிக்கும்னா படிங்க, இல்லை எனக்கு சமையல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னா அதையும் நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி சில விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம செய்து முடிக்கும்போது நமக்கு அந்த சந்தோஷம் மனசில் தானாகவே ஊறி வரும். இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக நான் சொல்லக்கூடியது தியானம் பண்ணுங்க. ஒரு நல்ல தியானத்தை செஞ்சு முடிக்கும்போது டெஃபினட்டாக அந்த ஃபீலிங் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே போல் போதுமான அளவு நல்ல தூக்கம் கிடைக்கும்போது, அந்த நல்ல தூங்கி எழுந்துக்கும் போது அந்த சந்தோஷம், அப்பா நேற்று நல்லா தூங்கிட்டோம் நேற்று நைட்டு அப்படிங்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வழிகளில் நமக்கு அந்த சந்தோஷத்தை உருவாக்கிக்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வேற யாரையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, நீங்களே பண்ணிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாகவே இருக்கலாம்.